ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் வெவ்வேறுபட்ட குணங்கள் இருக்கும். முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு ஒரு வகையான குணாதிசயங்களும் பெண்களுக்கு வேறு வகையான குணாதிசயங்களும் இருக்கும். அப்படியாக அஸ்வினியில் பிறந்த ஆண்கள் பிறர் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு அழகுடையவர்களாக இருப்பார்கள். இவர்களின் அன்பான பேச்சு கேட்கிறவர்களை காந்தம் போல் ஈர்க்கும் தன்மையுடையதாய் இருக்கும். இவர்கள் பேச்சை கேட்க பலரும் ஆர்வத்துடன் இருப்பர். எல்லோரிடத்திலும் அன்பாகவும் கனிவாகவும் மிக சிநேகிதமாகவும் பழகுவர். எப்பொழுதும் உயர்ந்த சிந்தனையுடனும் புத்திசாலியாகவும் காணப்படுவர். பிறரிடம் உண்மையான அன்பு செலுத்தக்கூடியவர்கள். உயர்வான நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டிருப்பர்.
ஆன்றோர்களும் சான்றோர்களும் போற்றும் பண்பாளர்களாகவும் நாடறியும் வண்ணம் தன் திறமையை நிலைக்கச் செய்து நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபடக்கூடிய எண்ணம் கொண்டவர்களாகவும் திகழ்வர். தலை சிறந்த கொள்கை பண்புள்ளவர்களாகவும் விளங்குவர். ஒரு காரியத்தில் இறங்கினால் அது நிறைவடையும் வரை சோர்வடையாது அக்காரியத்தில் வெற்றி ஈட்டும் வரை தொடர்ந்து போராடி ஜெயிக்கும் குணம் கொண்டிருப்பர். எந்த வேலையானாலும் அதிலுள்ள நுட்பங்களை அறிந்து செயலாற்றுவதிலும் வேகமாக செயற்படுவதிலும் ஆற்றல் மிகுந்திருப்பர். எப்பொழுதும் தன்னை மிடுக்காகவும் அழகாகவும் வைத்துக் கொள்ளுவர். யாரிடமும் வேலை பார்ப்பதையோ தலை குனிந்து பதில் சொல்லுவதையோ விரும்ப மாட்டார்கள். தனக்கென்று ஒரு நிலைமையை உருவாக்கி கொள்வதிலேயே கவனம் செலுத்துவர். பிறர் முன்னால் பெருமையுடன் தலை நிமிர்ந்து வாழக்கூடியவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள்.
மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.